குழந்தைகள் பால் குடிக்க வச்சு அந்த ஊருக்குள்ள எல்லா குழந்தையும் கூட்டிட்டு போய் எல்லாத்தையுமே ஒரு குட்டியா நாயா மாத்தி கடைசி வரைக்கும் அந்த நாய் குழந்தைகளை கூட காப்பாத்தி போடும் பாருங்க அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம் எப்படி அப்போ அப்படி திருவாதிரை ஆண் நாயிங்க மூல நட்சத்திரம் வந்து பெண் நாய் என்னங்கம்மா அம்மா நட்சத்திரமே நல்லா யோசனை நட்சத்திரம் அந்த ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் என்னைக்காவது அவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரு ஏதாவது ஒரு மயானத்துல அவங்க ஏதாவது ஒரு சவம் எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த சாபலை எடுத்து திருவுருளை வச்சு என்னைக்கு அவங்க வந்து சிவாய நம்ம தானே அன்னையில இருந்து அந்த நட்சத்திர தோசை நிவர்த்தி ஆயி ருத்ரன் எங்க இருப்பாரு ஆஹ் அப்ப அங்கதான் சிவன் வாசம் செய்யறாரு திருவாத நட்சத்திரக்காரர் மட்டும் தின்னூர் எடுத்து நெத்தியில் விட்டாச்சுன்னா நட்சத்திர தோசை நிவர்த்தி திருவாதிரை அதுக்கு பேரே திருவாதிரை இன்னொரு திற திறந்துருமா அவங்க வாழ்க்கையில இன்னொரு பிறப்புல எப்படி அதான் திருவா திரை ஆமா திருநூறு மயான திருநூறு பூசணும் அதுக்கு தங்கமா காசி ஒனிங்கன்னா பூசி விட்டா என்ன பூசி விடுறாங்க மயானத்துல ஏறியக்கூடிய மனிதர்கள் வாழ்ந்த சாம்பலத்தான பூசி விடுறாங்க ஆமா திருவாதிரை நட்சத்திரங்கம்மா திருவாதிரை நட்சத்திரத்துல ருத்ரன் பிறந்தார் ருத்ரன் அதாவது வந்து வெட்டியான்னு சொல்லுவாங்க அதாவது வந்து சவம் ஏரிக்கூடியவர் அந்த சவம் ஏரிக்கக்கூடியவர் தான் ருத்ரனுடைய நட்சத்திரம் அப்போ நம்ம சவம் எரியக்கூடிய இடத்துல நாம சாம்பலை எடுத்து அஸ்தி கொண்டு போய் கரைக்கும் போது ஒரு அஸ்தியில இருந்து ஒரு சின்ன சாம்பல் எடுத்து நெத்தியில வச்சீங்கன்னா அந்த மயான சிவன் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுனா திருவாதிர நட்சத்திரக்காருக்கு நட்சத்திர தோசை நிபந்தி ஆகும் அது ஒண்ணு மயப்படாதீங்க அது சிவனுடைய பிரசாதம் தான் பிரசாதம்தான்

கொண்டு வர நிலைப்பாடும் அப்ப நம்மளுடைய நட்சத்திரமே இப்ப வந்து பேசும் பொழுது ராகுனர் என்னதுங்க தர்பணம் கொடுத்ததெல்லாம் சொன்னாரு சூரியனை எடுத்து சொன்னாரு ஒவ்வொரு பாவத்துல எப்படி வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்து எப்படி எல்லாம் வாழ்நாள் வர்றாங்க முன்னேறி கடைசி மோட்சத்துக்கு அடையறாங்க அடுத்த கோயம்புத்தூர் நாமக்கல் அப்புறம் பள்ளிவாளையம்

அடியாக்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பாத நமஸ்காரம் பண்ணிக்க ஏன்னா சித்தரா ஒரு பார் போறாரு அது எனக்கே நான் சொல்லிட்டே கிடைக்கிற ஏரியாட்ட என்ன வள்ளுவர் வாக்கு அவருடைய ஒவ்வொரு வாக்கலையும் அப்படியே சரஸ்வதி தாண்டவ மாறுது ரொம்ப அனுகிரகம் வாங்கிட்டு மக்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராரு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்களுக்கு ஈவு காரியங்கள் சடங்கு அந்த விஷயத்துல ஐயா நிறைய பேருக்கு உடுமலை பேட்டை பொள்ளாச்சி இதுல பெரிய ஆஸ்பத்திரி மற்றும் தனியார் இதுல இருக்கிற அதாவது அநாத பிணங்களுக்கெல்லாம் எடுத்து கைங்கரியம் பண்றதுக்கு அவருனால குடித்த உதவியும் அவர் கூடையே இருந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு அப்பேற்பட்ட அமைப்புகள் எல்லாம் அவர் செய்யக்கூடியதை இன்னும் லிஸ்ட் கூட சொல்லிட்டே போறான் ஒரு மணி நேரம் சொல்லலாம் நமக்கு நேரம் போதில அதனால இன்னொரு அழைக்கலாம் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை கரூரில் கோயில்ல கீழே நூத்தி எட்டு மண்டபத்துக்கு உணவுக்கு இதெல்லாம் நம்ம வந்து சிறப்பு கொடுக்கறதுக்காக தான் வசூலிக்கிறோம் தட்சணையோட நம்ம கத்துக்கறதுதான் சிறப்பு அதனால நேரடியா இப்ப கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு பேர் வந்திருந்தீங்க இவங்க எல்லாருக்குமே மற்றவர்களுக்கு செய்திய சொல்லு பாக்கியம் நம்ம நாளைக்கு அரசமரம் அத்திமரம் வாழமரம் எங்கேயாவது போயிட்டு கிழக்கு பக்கம் போகக்கூடிய நீங்க யாரெல்லாம் அலுவலகத்துல சொன்னாலும் சரி மற்றத்துறையும் செஞ்சாலும் சரி அவசியம் நாளைக்கு உணர்பூஷ நட்சத்திரம் திங்கக்கிழமை சிவனுடைய ஆதிக்கம் திருவாதரையை தொடர்ந்து இன்னைக்கு ஐயா வந்து நமக்கு சிவன் ஆதிக்கமா வந்து சொன்னாரு நாளைக்கு அவசியம் செய்யுங்க குரு ஓலை அல்லது சந்திர ஓரையில செஞ்சாலும் சரி அமாவாசையில நம்ம அவர் சொன்ன பரிகாரத்தை அவசியம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பரிகாரம் எல்லாம் திருப்தியா இருந்ததுங்களாமா ரொம்ப சந்தோஷம் ஐயா எனக்குரியா இப்பதான் நான் கொஞ்சம் பின்னாடிதான் வந்தேன் அதனால எனக்கு இந்த பரியார் ஒரே ஒரு மின்சு நல்லா இருக்கும் கதிரதை சொன்னா ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களை எல்லாம் மனசா நான் வாழ்த்துறேன் ஆஹ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா உங்களை எல்லாம் ஒரு காணொலி மூலியமா எல்லா மக்களையும் நீங்க எல்லாம் நீண்ட ஆயிலோடு வருகிற அம்மாவாசை இது புனர்பூச நட்சத்திரம் ராமர் வந்து தர்ப்பணம் கொடுத்தார் ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு ராமேஸ்வரத்துல போய் கடலை குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு கண தீர்த்த ஊத்தி இரண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தார் அதே போல நாளைக்கு எல்லாருமே உங்க குடும்பத்துக்குள்ள யாரெல்லாம் முன்னோர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிண்டம் கொடுக்க திதி கொடுக்க முடியலினாலும்னாலும் கூட ஒரே ஒரு சின்ன பரிகாரம் கடைசிய சொல்லி முடிக்கிறேன் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி பத்து ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி நான் கொஞ்சம் வீட்டுல போட்டுருங்க பத்து ரூபாய்க்கு எள்ளு வாங்கி என்னை படைத்த தாய் தாயந்தருடைய ஆசீர்வாதத்தோடு அம்மா கொஞ்சம் வீட்டில் கொடுங்க பிளீஸ் என்னை படைத்த தாய் தாயந்தருடைய ஆசீர்வாதத்தோடு என் பாட்ட முப்பாட்ட கொள்ளு என்னுடைய இருபத்தி ஒரு தலைமுறையில இருந்து முப்பெருவில செய்த பாவங்கள் எப்பெருவிக்கும் தொடராமல் இருக்க இப்பெருவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம விடைகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம விடைகளும் நான் இந்த பூமிக்கு வந்த கர்ம விடைகளும் இன்றோடு நீங்கி எல்லாம் ஆசிர்வாதம் செய்ய நான் இந்த எல்லை எடுத்து நீரால நான் ஒரு துளசி செடி மேல ஊத்தறன்னு சொல்லி மோட்சம் வரக்கூடியவர் புதன் புதன் என்பது மகா முசுனு அந்த ஜாதகத்துல வந்து பன்னெண்டாம் மடத்துல போய் புதன் நீசமாறக்கிறதுக்கு என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சிடறேன் கயாவில மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு பிண்டு கொடுக்கறாங்க அது கோதுமாவில தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க முப்பத்தி ரெண்டு பிண்டம் கோதுமை மாவுல தேக்கடையில வச்சு கொடுக்கறாங்க பாவத்தை எல்லாம் தேக்கடையில வச்சு என்பது கோதுமை அப்பனோட உயிர் கருவிலிருந்து உருவாகி வந்ததுனால அந்த சூரியன் என்பது கோதுமை அந்த கோதுமை மாவுல பிண்டம் முடிச்சு நம்ம தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டேன் அம்மா அம்மாவோட வலி அப்பாவோட வலி சித்தப்பா வலி பெரியப்பா வலி மச்சனோட வழி நம்ம பொண்ணு கட்டின வழி எல்லாத்துக்கும் ஒரு முப்பது பிண்டம் கொடுக்குறாங்க இன்னொரு பிண்டம் எது நம்ம நம்மள முன்னாடியே அனாதிய போய் இறந்து திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம அந்த ஆத்மா எங்கயாவது சுத்திட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு பிண்டம் முப்பத்தொரு பிண்டம் இன்னொரு பிண்டம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டுல நாய் ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்தி அது இறந்து போயிருந்தா அதுக்கு ஒரு தர்ம பிண்டம்னு ஒண்ணு கொடுத்து முப்பத்தி ரெண்டு பிண்டம் கையாவில கொடுக்குறாங்க நான் ஆத்து மொத்தமா கையாவில போய் நான் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தேன் அது பெரிய ஒரு சந்தோஷம் அப்போ முப்பத்தி ரெண்டு பிண்டத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏன் வருதுன்னா அங்கேயே நான் ஒரு பரிகாரம் எடுத்தேன் மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சா நம்பர் என்பது புதன் அது எங்க போய் நீசமாகறாரு ராசியில போய் நீசமாகறாரு அப்ப மீன